சத்தியில பாதி கொடுத்து, சத்தியில பாதி கொடுத்து நான் வேலை உருவாக்கி நான் வேலெடுத்து வர வீதியில அந்த தங்கரதம் ஏறி உங்க வீதியில நான் வாரணாத்தா எனக்கு சத்தியும் கொடுத்து மல்லோடி அத்தா எனக்கு சக்தி வேலை கொடுத்து அத்தா நான் தங்கரதம் ஏறி உங்க வீதியில வரனாத்தா.
வேற எலுமிச்சம்பழம் வேற வேற எலுமிச்சம்பழம் குத்து.
ஆத்தா கால கலியாலா கூட்டம் பெருசு ஆத்தா. ஊருக்கு வந்த கண்டா, ஊருக்கு வந்த கண்டா நிறைய இருக்குது ஆத்தா. ஆத்தா நான் அதுக்காகத்த நான் வேலெடுத்து விளையாண்டு வாரேடே வண்ணா ஆத்தா. நான் கேட்ட அந்த வேலெடுத்து நான் சும்மா வந்தா ஊரு பெருசாத்தா, கண்டம் பெருசாத்தா. இப்பவே அத்தா இப்பவே வீதியில 2 அடி விட்டு அத்தா அத்தா வீதியில 2 அடி விட்டு 17 உசுறு போய் நான் அந்த இடத்த விட்டு காப்பாத்தி கூட்டியாந்த ஒண்ணு முத்தூர் வீதியில வரையில, முத்தூர் வீதி வரையில அல்லோலப்பட்டு என்ன அடிச்சுனே தெரியாம மக்க உளுந்து எந்திரிச்சு வந்தாங்க. நாங்க அதுக்காகவே தான் அத்தா எனக்கு சக்தி வேலை கொடுக்க சொல்லி நான் உத்தரவு போட்டேன் அத்தா. நானு அத்தா அத்தா கால கலியாளமாத்தா உருண்டு விரண்டாளு உருண்டு விரண்டாளு அல்லோலப்பட்டு போயிருமாத்தா. நாங்க காக்கறக்கு ஆத்தா, நாங்க காக்க வந்தாலு எங்க கையில ஒண்ணும் இல்லைன்னா காக்க முடியாதாத்தா. ஆத்தா ஆத்தா வர்ற பௌர்ணமி பூசையில ஆத்தா ஆத்தா வர்ற பௌர்ணமி பூசை அன்னைக்கு ஒரு பூசணிக்காய் வாங்கிக்காத்தா. நான் ஊரு கணக்கு மாத்தா உலக அறிஞ்சு சொல்லுறானே வண்ணாடி கேட்டுக்குங்க ஆத்தா. நான் ஊரு கணக்காத்தா உலகருந்து கேட்டுக்குங்க. நான் கால கலிகாலத்துல ரோட்டுல வர வர ரோட்டுல வர வர ஆயின்னு சத்தம் வருதாத்தா. நான் பச்சை மயிலேறி பாலகளை கூட்டி வந்து ஆத்தா பௌர்ணமி பூசை அன்னைக்கு ஒரு பூசணிக்காய் வாங்கிக்கங்க ஆத்தா. பூசணிக்காய் வாங்கி 4 அறிஞ்சாலும் சரி 8 அறிஞ்சாலும் சரி, 4 அறிஞ்சா 4 மூலையில் வை, 8 அறிஞ்சா 8 மூலையில் வை, ஊரை சுற்றி வச்சுவிடு. சிகப்பை தடவி நான் ரத்தக்கறி இல்லாம நான் கொண்டு சேர்த்துறேனாத்தா. 4 வீதியில வச்சாலும் சரி 8 வீதியில வச்சாலும் சரி ஊரை சுத்தி வச்சுடாத்தா. ஆத்தா இந்த ஊர் மக்கா, இந்த ஊர் மக்கா நீங்க எங்க போனாலும் சரியாத்தா, நான் காக்கும் தெய்வமா வெள்ளவாய வீதியில காக்கும் தெய்வமா நான் உட்காந்துருக்கிறேனாத்தா. அந்த அந்த வீரையனை ஒரு கும்பிடு கும்பிட்டு போயிருங்க. நீங்க முன்னாடி நின்று கும்பிட்டாலும் சரி பின்னாடி நின்று கும்பிட்டாலும் சரி கையெடுத்து வீரையனை கும்பிட்டு போங்க. நான் மாறுதாங்க நாங்க வாரோம்.
சுத்தம் போச்சாம்.
ஆத்தா, காக்கிற தெய்வம் ஊருக்கு மேக்க, காக்கிற தெய்வம் ஊருக்கு மேக்க. உங்களுக்கு ஊரு கிழக்கையும் நாங்க மேக்கையும் உட்காந்துருக்கிறோம். எந்த ஆபத்தும் இல்லாம நாங்க கொண்டாந்து சேர்த்துறோம். எங்க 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 ஓட்டைக்கு வரையில, எங்க ஓட்டைக்கு வரையில கொஞ்சம் சுத்த பத்தமா நாங்க எங்க அப்பனுக்கு காவியாத்தா, ஆயாளுக்கு மஞ்சளாத்தா. அந்த லுங்கி கட்டிக்கிட்டு ஆறுமே எங்க ஆயா சன்னதிக்குள்ள வராதீங்க, புரியுதாத்தா?
சரி சார்.
காய் வேட்டி எடுத்து கட்டுங்க, பச்சை வேட்டி எடுத்து கட்டுங்க. எங்க ஆயா கோட்டைக்குள்ள ஒரு அபிஷேகம் ஆகையில பூசை நடக்கையில எங்களுக்கு லுங்கி கட்டி வந்தீங்கன்னா அது பலன் இல்லையாத்தா. நீங்க கும்பிடுறதுக்கு பலன் இல்லையாத்தா. கூப்பிடாத போலாம். எப்பா சம்பளம் நான் மறந்துட்டு இருக்கிறியாக்கு?
இல்ல சாமி, மறக்கல சாமி, சாமி அப்புறம் மறக்கல சாமி, மறக்கல சாமி.
ஊதப்பா ஊது.
கொண்டாங்க.
காதர பிரிவு வரைக்கும் ஊதுவாங்களா?
சாமி என்ன எலுமிச்சங்கடி ஒன்று திண்ணீர்.
பட்டக்காரன் குழந்தை.
அக்கா உங்களோட ஆயாட்ட போய்
சரி.
1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிக்க.
சரி.
தரணி போகிறவுக்கு நல்லா பிடிச்சி.
பால் 1 லிட்டர் வாங்கிக்க. தயிர் 1 லிட்டர். மூணையும் கொண்டு வா. காக்கும் கடவுள் உனக்கு அதானாத்தா.
சரி, நல்லது.
ஐயோன்னு வர்ற சத்தத்தை எங்கள் ஆயா பழைய கோட்டை விட்டு எங்கள் ஆயா மாறுதாங்க வந்து நின்னாத்தா. என்ன பட்டுது என்ன அடிச்சதே தெரியாம போச்சு. உண்டா இல்லையா?
உள்ளது உள்ளது.
மூணையும் வாங்கிட்டு போ. நல்லா குழு குழுன்னு பூசி.
என்ன நாள் போடுறது?
ஆத்தா 4 நட்சத்திரம் இல்லையாத்தா எங்கள் ஆயாளுக்கு?
மதியத்துக்கு போகிறதா அமாவாசை போகிறதா?
4 நட்சத்திரம் இல்லையாத்தா எங்கள் ஆயாளுக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சதுன்னா கொண்டு போய் நான் உங்களோட குலதெய்வே என்னோட ஆயா கோட்டைக்கு மேற்க போக சொல்லியிருக்கிறேன்.
சரி. சரி.
மூணையும் வாங்கிட்டு போய் நெடுவிழுந்து கும்பிட்டு வா, நன்றி சொல்லிட்டு வா. நாங்கள் மாறுதாங்க அண்ணா அனந்தம்பியும் அருங்களையும் பூமாது பங்காளிக சண்டையிட்டு அத்தா பங்காளி சண்டையிட்டு நாங்கள் மாறுதாங்க வந்த மாத்தா. நீங்க மயங்க வேண்டாம். இந்த மூணையும் கொண்டு போய் அத்தா இந்த ஆண்டுக்குள்ள 4 விபத்தாயிட்டுது.
ஆமாம்.
இந்த ஆண்டு 4 விபத்தாயிட்டுது ஊருக்கு.
ஆ
சரிச்சா உழுவுதாத்தா,
ஆ சரி.
சரிச்சா உழுவுது.
ம். சரி, அது செஞ்சா போதும், செஞ்சா போதும்.
உசுறு உசுறு போய் நான் கரூர் வீதி விட்டு நான் மேக ஊட்டியாந்து இன்னைக்கு காலோட நிறுத்தி வச்சிருக்கிறேனாத்தா.
சரி, நல்லது.
நான் கைவிட்டு போனா எங்க ஆயா இங்க குடியிருக்கிறதுக்கே அர்த்தம் இல்லையாத்தா. நாங்க மாறுதாங்க வந்து நாங்க தட்டி ஆத்தா, நாங்க தட்டி எழுப்புறோமாத்தா. நீ மயங்க வேண்டாம், இந்த மூணையும் போய் செஞ்சுட்டு வா.
சரி.
போய் நெடுவுழுந்து நன்றி சொல்லிட்டு வாத்தா. கூப்பிட்டு போலாம். இந்த வடவத்து வீட்டுக்கு நான் கூப்பிடுவாங்களா
இல்லையா
கணேசா, கணேஷ்,
கணேசனா? கணேஷ் இருக்கானா?
கணேஷ், தாங்கி கணேஷ்.
ஆத்தா? இல்லையா? என்னோட எல்லைக்கு வர சொல்லு.
சரி சார்.
நம்மளோட எல்லையில் ஒரு மாலை போட்டு அங்கே நிற்க சொல்லு.
சரி சார்.
நான் கூப்பிட்டு எழுதிட்டு போறேன்.
ஆ சரி சார்.
குழம்பு.